Rajalakshmi Eduverse இது ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். மார்க்கெட் டிமாண்ட் கோர்சஸா எது எதெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் இவங்க ஆஃபர் பண்றாங்க. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா Python, ஜாவா பேசிக்ல ஆரம்பிச்சு அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் போறாங்க. அண்ட் இது கூடவே டேட்டா சயின்ஸ் அண்ட் ஃபினான்ஸ் இப்படி பல கோர்சஸ் உள்ள இருக்கு. இந்த கோர்சஸ்ல நிபுணத்துவம் பெற்ற ஒரு சிலர் பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் அதிகபட்சமா சம்பாதிக்கிறாங்க. மத்த ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஆன்லைன் பிளாட்ஃபார்மை விட்டு இந்த Rajalakshmi Eduverse எந்த அளவுக்கு தனிச்சு நிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, affordable price with zero percent E M I. Week டேஸ்லயோ இல்ல வீக்கெண்ட்லயோ உங்களுக்கு பிளெக்சிபிளான டைம்ல இங்க நீங்க படிச்சுக்க முடியும். உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறதும் சாதாரண நபர்கள் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட இருந்து நீங்க கத்துக்க முடியும். ஏப்பா இங்கிலீஷ்ல சொல்லிக் கொடுப்பாங்க, எனக்கு அந்த அளவு வராது, நான் எப்படி கத்துக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்காகவே இவங்க தமிழ்லையும் சேர்த்து சொல்லிக் கொடுக்குறாங்க. அண்ட் அது மட்டும் இல்ல, ப்ரீ ரெக்கார்டட் ட்ரைனிங் செஷனும் இங்க ஆஃபர் பண்றாங்க. அண்ட் இது கூடவே சேர்த்து இன்க்ளூசிவா பாத்தீங்கன்னா ரெசியூம் பில்டிங்கை பத்தியும் ஃபுல்லா அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனிங்கும் உள்ள இருக்கு. இதெல்லாம் வெறும் ஏட்டுல மட்டும் இல்லாம உங்களுக்கு பிராக்டிக்கல் ட்ரைனிங் வசதியும் இங்க ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. படிச்சு முடிச்ச பிற்பாடு உங்களுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் இவங்க அசிஸ்டம் பண்றாங்க. நான் சொல்றேன்ற ஒரே காரணத்துக்காக நீங்க கண்ணை மூடிட்டு இதுல போய் சேர வேண்டாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ராஜலட்சுமி எடுவர்ஸோட லிங்கை கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி முழுமையா நீங்க தெரிஞ்சு முடிச்சு நீங்க சாட்டிஸ்ஃபை ஆனா மட்டும் இந்த கோர்ஸ் எடுங்க. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நம்ம மேக்ஸ்வெல்லோட ருத்ர தாண்டவம் இருக்குல்ல, இதை பத்தியும் ஏஞ்சலோ மேத்யூ சர்ச்சை இருக்கு பாருங்க, அதை பத்தியும் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஓடிஐ கிரிக்கெட் அரங்கா இருக்கட்டும், வேர்ல்ட் கப் ஓடிஐ கிரிக்கெட் அரங்கா இருக்கட்டும், இதுல இதுக்கப்புறமும் சரி இதுக்கு முன்னாடியும் சரிங்க, இது மாதிரி ஒரு நாக்கை நாம பார்க்க போறதும் கிடையாது, பார்த்ததும் கிடையாதுன்னு தான் சொல்லணும். என்ன அடி மேக்ஸ்வெல் இருக்கார்ல, அவரோட மேக்சிமத்தை நேற்றுக்கு மேட்ச்ல ரீச் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். ஒரே ஒரு ஆளுங்க வலியோடு விளையாடி அந்த மேட்சை அப்படியே ஆஸ்திரேலியாக்காக ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. லிட்டரலாக நம்ம முடிவே பண்ணிட்டோம், முடிஞ்சு போயிடுச்சு ஆஸ்திரேலியாவோட கதை. தொடர்ந்து அவங்க டாமினண்ட்டாக இருந்தாங்க. இந்த வாட்டி டோர்னமெண்ட்டில் பெருசாக சோபிக்க முடியல, அரை இறுதிக்கு அவங்க போகிறதே கஷ்டன்ற மாதிரி தான் பல பேரை நினச்சோம். ஆனால் மேக்ஸ்வெல் நீங்கள் என்னப்பா நினைக்கிறது, நான் அறிகிறேன், அதுக்கு விட மாட்டேன்னு சொல்லிட்டு அடிச்சார் பாருங்க அடி. வான்கடே ஃபேன்ஸ் எல்லாருமே நம்ம வீரர்கள் பெர்ஃபார்ம் பண்ணால் எப்படி ஆர்ப்பரிப்பாங்களோ அதை விட ஒரு படி மேலே ஆர்ப்பரிச்சாங்க. செம மேட்சுங்க நேற்றுக்கு. நேற்றைக்கு போட்டியை மட்டும் நீங்கள் பார்க்க மிஸ் பண்ணிருந்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல மேட்சை கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணிட்டு தான் சொல்லணும். நேற்றைக்கு போட்டியில் ஆப்கானும் ஆஸ்திரேலியாவும் மோதிச்சு. எனக்கு இந்த டோர்னமெண்ட்டில் இந்தியாவுக்கு அடுத்தபடியாக பிடிச்ச அணி ஆப்கான் தான், மாற்று கருத்து இல்லை. சூப்பராக விளையாடினாங்க ஆப்கான். அவங்களோட பவுலிங் ஸ்பெல்லாக இருக்கட்டும், பேட்டிங்காக இருக்கட்டும், அவ்வளோ சிறப்பாக இருந்துச்சு. அதுவும் ஆப்கான் பேசர்ஸ் இருக்காங்கல்ல, போடுற ஒவ்வொரு பந்தையும் ஸ்விங் பண்ணாங்க. ஆஸ்திரேலியன் பேட்டர்ஸ்லாம் க்ளூலஸுங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பட்டு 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 விக்கெட் விழுந்துகிட்டே இருந்துச்சு. இந்த மேட்சோட ஆரம்பத்துல இருந்து முடியறதுக்கு முன்னாடி வரைக்கும், it means ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் மேட்ச் வரைக்கும் ஆப்கான் கைதா ஓங்கி இருந்துச்சு. அவங்க தான் ஜெயிக்க போறாங்கன்னு எல்லாருமே முடிவு பண்ணோம். ஆனா கடைசியில அந்த இருபது பர்சன்டேஜ் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் நம்ம மேக்ஸ்வெலோட என்ட்ரி. என்ன அடி, ரிசல்ட் அப்படியே மாத்தி போட்டாரு. ஸோ பீஸ்ட் மோட்ல இருந்த ஆப்கன் வர்சஸ் பேடாஸ் மோடுக்கு போன நம்ம Maxi.
எந்த அளவுக்கு பேடாஸ் மோடுக்கு அவர் போனார்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு ஆப்கான் அணி பார்த்தீங்கன்னா அடித்த ஒட்டுமொத்த ஸ்கோர் இருநூற்று தொண்ணூற்று ஒன்று. ஸோ ஆஸ்திரேலியா ஜெயிக்கணும் அப்படின்னா இருநூற்று தொண்ணூற்று இரண்டு ரன்களை அவங்க அடிக்கணும். இந்த அளவு டார்கெட்டை நோக்கி தான் அவங்க களமிறங்கினாங்க. ஆரம்பத்திலிருந்து ஆஸ்திரேலியா பேட்டர்ஸ் தான் தடுமாற்றம். எந்த அளவுக்குன்னா தொண்ணூற்றி ஒன்னா இந்த அணியோட ஸ்கோர் இருக்கும்போது ஏழு விக்கெட்ஸ் காலி, தொண்ணூத்தோரு ரன்னுக்கு ஏழு விக்கெட்ஸ். ஓகேவா, அவங்க சேஸ் பண்ணிட்டு இருக்கிறது இருநூற்று தொண்ணூற்று இரண்டு அப்படின்ற டார்கெட்டை நோக்கி. ஸோ இந்த அளவுக்கு ஒரு அணி இருக்கு அப்படின்னா நீங்க என்ன நினைப்பீங்க? அவ்வளோதான், ஜோலி முடிஞ்சு இப்படி தான் நினைப்போம். ஆனால் மேக்ஸ்வெல்ன்ற புயல் அடித்த விதம் இருக்கு, அப்படியே மேட்சை கொண்டு போனாருங்க சிங்கிள் மேனா. அதே ஏழு விக்கெட்ஸ் இழப்புக்கு தான் கடைசியில் அவங்க டார்கெட் அடிச்சே முடிச்சிட்டாங்க. எஸ், இருநூற்று தொண்ணூற்று மூன்று ரன்கள் அடிச்சு முடிச்சிட்டாங்க. ஓடிஏ வேர்ல்ட் கப்ல இரட்டை சதம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நேற்றைய போட்டியில நூற்றி இருபத்தி எட்டு பந்துகள்ல இருநூற்று ஒரு ரன்ஸ் நம்ம மேக்ஸ்வெல் அவர்கள் அடிச்சது மட்டுமே, not out. இந்த ரெண்டு புகைப்படங்களும் நேற்றைய போட்டியினப்ப எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் தான். இந்த புகைப்படம் பார்த்தீங்கன்னா ஆப்கான் கை ஓங்கி இருந்துச்சுல அப்போ எடுக்கப்பட்டதுங்க. ஆப்கான் பிளேயர்ஸ்லாம் செம்ம ஜாலியாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் இந்த ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ் இருக்காங்க பாருங்க, உச்சக்கட்ட விரக்திக்கே போயிட்டாங்க. ஆஹா விட்டோம் நம்ம மேட்சை, அவ்வளோதான் அந்த வாட்டி அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் போட்டியோட செகண்ட் ஹாஃபோட முடிவு கட்டத்தில் எடுக்கப்பட்டதான் இந்த புகைப்படம். நம்ம மேக்ஸ் இருக்கும்போது மற்றவங்களுக்கு கவலை எதுக்குன்ற மாதிரி ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ்லாம் அவரை பயங்கரமாக புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க இப்போ வரைக்குமே. மேட்ச் அப்படியே மாத்தினாருங்க. உடம்புல எந்த காயமும் இல்லாமல் ஒரு வீரர் இவ்வளோ பெர்ஃபார்ம் பண்றாரு அப்படின்னா அதுவே எப்பயாச்சும் நடக்கிற ஒரு அதிசயம் தான். ஆனால் நேற்றுக்கு அவரால் முடியல. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க புகைப்படங்கள் எல்லாமே மேக்ஸ்வெல்லால முடியாமல் தவிச்சிட்டு இருந்தார்ல போட்டியில், அப்போ எடுக்கப்பட்ட புகைப்படங்கள். அவரால் நிற்க கூட முடியலங்க. ஒரு சில நேரங்களை படுத்துட்டாரு. வந்து என்னதான் ட்ரீட் பண்ணாலும் அவரால் முடியல. இந்த ரெண்டு கால்களில் ஒரு காலில் அவருக்கு தசைப்பிடிப்பு ஏற்பட்டுருச்சு. அதனால நிற்க கூட முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் ஊனி ஊனி தான் நிற்க ஆரம்பிச்சாரு. நம்ம ரசிகர்களை சும்மா சொல்லக்கூடாதுங்க, என்ன மாதிரி அவங்க என்கரேஜ் பண்ணாங்க மேக்ஸ்வெல்ல. ஆடியன்ஸ் எழுப்புற அந்த ஆரவாரம் இருக்குல்ல, இதை கேட்டு கேட்டு மேக்ஸ்வெல் தனக்குள்ள ஃபியூல போட்டுக்கிட்டாருங்க. எழுந்து நின்னாப்புல வான வேடிக்கை நிகழ்த்தினாப்புல. ஸோ ரெண்டு கால்கள்ல ஒரு காலில் பிரச்சனையா, நிற்க கூட முடியலையா, இவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த ஃப்ரண்ட் ஃபுட்டு பேக் ஃபுட்டு இதெல்லாம் பெருசா போல, நின்ன இடத்துல இருந்து இந்த கைகளோட உதவியோடு மட்டும்தான் அவர் எல்லா ஷாட்டையுமே ட்ரை பண்ணாருங்க. அதுவும் அவரு கால்கள் நல்லா இருக்கும் போது அடிச்சாரு பாத்தீங்களா, அதை விட பவர்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இந்த மணிக்கட்டை ஸ்விங் பண்றாருங்க. இவ்வளவுதாங்க. பவுலிங்ல ஸ்விங் பண்றது வேற, பவுலர்ஸ்லாம் ஒரு பேட்டர்ஸ் அந்த பேட்டை ஸ்விங் பண்ற விதம் இருக்குல்ல, அது அவ்வளோ யூனிக்கா இருந்துச்சு. நம்ம மேக்ஸியால மட்டும்தான் இது சாத்தியம். நான் மட்டும் சொல்றேன்னு நினைக்காதீங்க இந்த வார்த்தையை, இன்னொருத்தரும் சொல்லியிருக்காரு. அவரை பத்தி நான் போக போக சொல்றேன். சொன்ன விஷயங்கள்லாம் அடிக்கிற அடியில பந்து நாலா பக்கமும் செதறிக்கிட்டு இருக்கு. இன்ஜூர்டான ஒரு பிளேயர் அப்ப எப்படி ஆடிக்கிட்டு இருக்காருன்னு நம்மளுக்கே டவுட் வந்துடும். அப்பேற்பட்ட அடி. இந்த நேரத்துல இந்த ஒரு ஒப்பீட்டு புகைப்படம் தான் பயங்கர ட்ரெண்டா ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம அண்டர்டேக்கர் சின்ன வயசுல நம்ம டபிள்யூ டபிள்யூ இ பாக்குறப்பலாம் ஒன்று நம்பிட்டு இருப்போம் பாருங்க, அண்டர்டேக்கருக்கு ஏழு உயிர், அவர் எப்ப நீங்க சாவடிச்சா திரும்ப திரும்ப எழுந்து வந்துட்டே இருப்பாருன்ற மாதிரி அவர் சாவப்பட்டு வெளியே வர விஷயத்தை வச்சு நம்ம எல்லாம் நம்பிக்கிட்டு இருந்தோம். அதே மாதிரி தாங்க மேக்ஸியோட ருத்ரதாண்டவம் நேற்றுக்கு இருந்துச்சு. என்ன வேணாலும் அடிபடட்டும், நான் நின்று மேட்சை முடிச்சு கொடுப்பேன்னு அவரே நினைச்சு அடிச்சு முடிச்சிருக்காரு. இந்த நேற்றைய ஒரே போட்டியில நம்ம மேக்ஸி ஆடின ருத்ரதாண்டவம் இருக்குல்ல, என்னென்ன ரெக்கார்ட்ஸ் தெரியுமாங்க? நேற்றுக்கு ஒரு போட்டியில் ஒரு அடிச்சதுனாலேயே, அதாவது First Australian player to score double century in O D I. எவ்வளோ பெரிய சாதனை பார்த்தீங்கன்னா, மொதல் ஆஸ்திரேலிய வீரர் இரட்டை சதத்தில். Highest score in O D I chase. Yes, இது ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ் மத்தியில் மட்டும் இல்லை, கிரிக்கெட் வீரர்கள் எல்லாருமே சேர்த்து பார்த்தீங்கன்னா தலை வந்து அப்போ top. First non opener to score double hundred in O D I. இந்த ஓடிஐலாம் பார்த்தீங்கன்னா ஓப்பனர்ஸ் அதிகமாக ரன்ஸ் குவிச்சு பார்த்துருப்போம். இந்த ஒன் டவுனு அது போல் இறங்குறவங்க ரன்ஸ் குவிச்சு பார்த்துருப்போம். ஆனால் இது போல் நான் ஓப்பனருங்க, ஓப்பனிங் பேட்டரே கிடையாது இவர். ஆனால் அவர் டபுள் செஞ்சுரியே பதிவு பண்ணியிருக்காருல, எப்பேற்பட்ட சாதனை. First double hundred in run chase in O D I. ஓடிஐல run chase பண்ணதுல ஒரு அணி, அந்த அணி சார்பில் விளையாடிட்டு இருக்க ஒரு வீரர் டபுள் செஞ்சுரி அடிச்சதே கிடையாது. அந்த சாதனை இவர் நிகழ்த்திருக்காரு. இதுக்கெல்லாம் மேலே முக்கியமான ஒரு சாதனை பார்த்தீங்கன்னா, ஐந்தாவது இல்லைன்னா ஆறாவது வரிசையில இந்த பேட்டர்ஸ் வரிசையில களமிறங்குற ஒருத்தர் இந்த உலகக்கோப்பை டோர்னமெண்ட்ல அதிக சதங்கள் எடுத்திருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா எடுத்திருக்காங்க. அதுலயும் முதல் இடத்துல இருக்கிறது நம்ம Maxi தான். அவ்வளவு தூரம் தள்ளி களமிறங்குற ஒரு பேட்டர், பால்ஸ் அவர் ஃபேஸ் பண்றது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அந்த பால்ஸை வச்சு அவர் அடி அடின்னு அடிச்சு ஆஃப் செஞ்சுரி செஞ்சுரிஸும் பதிவு பண்றதெல்லாம் பெரிய விஷயம். ஸ்ட்ரைக் ரேட் அப்படி நிற்கணும். அதெல்லாம் இந்த மனுஷனை அடிச்சு ஆளையில போல இருக்குங்க. இப்போ நீங்க ஸ்க்ரீன்ல பார்த்துட்டு இருக்க ரெண்டு போஸ்ட் யார் அது தெரியுமா? இது நம்ம விராட் கோலி அவரோட இன்ஸ்டா பேஜில் போட்டிருக்க போஸ்ட். இது நம்ம சூரியகுமார் யாதவ் அவரோட இன்ஸ்டா பக்கத்துல போட்டிருக்க போஸ்ட். ரெண்டு பேரும் மேக்ஸியோட அந்த ருத்ரதாண்டவம் இருக்குல்ல, அதை பார்த்து வாயை பொளந்திருக்கான்னு லிட்டரலா தெரியுது. கோலி என்ன சொல்லியிருக்கா அப்படி, only you could do this freak அப்படின்னு போட்டிருக்காருங்க. ஏன்பா உன்னால மட்டும் தான் இது போல ஆட முடியும், வார்த்தையே இல்லை போ, நீ ஃப்ரீக் அப்படின்னு நம்ம கோலி அவர்கள் புகழ்ந்திருக்காரு Maxwell அவர்களை. நம்ம ஸ்கை அவர்களும் மேக்ஸியோட போட்டோவை போட்டு ரெஸ்பெக்ட் அப்படின்னு தான் அவர் ஓமையா சொல்லி வச்சிருக்காரு. நம்ம மேக்ஸியோட அந்த பர்ஃபார்மன்ஸை பார்த்ததும் கண்டிப்பா உங்களுக்கு ஒருத்தர் ஞாபகத்துக்கு வந்திருப்பாரு, கபில் தேவ் அவர்கள். என்ன ஆச்சுன்னா, கிட்டத்தட்ட வரலாறு திரும்புற மாதிரி தான் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று உலகக்கோப்பை நம்ம இந்தியா முத முறையா கிரிக்கெட் வேர்ல்டு கப் அடிச்சது பார்த்தீங்கன்னா அந்த டோர்னமெண்ட் தான். அப்போ அதில் ஒரு போட்டியில இந்தியாவோட ஸ்கோர் பதினேழா இருக்கிறப்ப அஞ்சு விக்கெட்ஸ் நம்ம விட்டுட்டோம், முடிஞ்சு போச்சு மேட்ச் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். அப்புறம் தான் நம்ம கபில் தேவ் அவர்கள் நூற்றி எழுபத்தஞ்சு ரன்ஸை குவிப்பாரு வெறும் நூற்று முப்பத்தி எட்டு பந்துகள்ல, not out வேற. அந்த வரலாறு இப்ப திரும்பி இருக்க மாதிரி இருக்கு. ஆஸ்திரேலியா நேற்றைய போட்டியில தொண்ணூற்றி ஒரு ரன்களுக்கு ஏழு விக்கெட்ஸ் இழந்துருச்சு. அதுக்கப்புறம் மேக்ஸியோட ருத்ரதாண்டவம் நூற்றி இருபத்தி எட்டு பந்துகளை ஒட்டுமொத்தமா இருநூற்று ஒரு ரன்கள் not out. நேற்றைய நாள்ல பிக்சர் ஆஃப் the டேன்னு பாத்தீங்கன்னா இதுதான். எல்லாருமே செல்போன்ஸை கையில் எடுத்துட்டாங்க. நம்ம Maxi ஸ்டெப்ஸ் ஏறி மேலே போறாரு பாத்தீங்களா, அவரை ஒரு போட்டோ வச்சு எடுக்கணும்ட்டு இத்தனை பேருங்க அங்க. எல்லா பக்கமும் ரசிகர்கள் புடை சூழ்ந்துட்டாங்க. ஏன்ப்பா இது போல ஒரு ஆட்டத்தை பார்த்ததே இல்லையாப்பா, காலில் அவ்வளோ வலியை வச்சுக்கிட்டு கையில இருக்க பலம் மூலமா இந்த போல பொழகிறியான்னு என்ன ஃபேன் பேஸ் கிரியேட் ஆயிடுச்சுங்க இப்போ மேக்ஸிக்கு. மேட்னஸ் ஓவர்லோட் மேக்ஸிக்கு இப்போ இதான் கரெக்டா இருக்கும். Glenn Maxwell in O D I World Cups, உலகக்கோப்பை தொடர்களில் நம்ம மேக்ஸ்வெல்லோட ஆதிக்கத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இருபத்தி மூன்று இன்னிங்ஸ்ல எட்நூத்தி தொண்ணூற்றி எட்டு ரன்கள், ஆவரேஜ் நாற்பத்தி ஒன்பது புள்ளி எட்டு எட்டு, ஸ்ட்ரைக் ரேட்டு பார்த்தீங்களா நூற்று அறுபத்தி ஒன்று புள்ளி ஒன்று அஞ்சு.
ஹண்ட்ரட்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு தடவை போட்டிருக்காப்புல, ஃபிஃப்டிஸ் ரெண்டு முறை போட்டிருக்காரு. இது வரைக்கும் அவர் அடிச்ச பவுண்டரிஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா தொண்ணூற்று நான்கு, சிக்ஸர்ஸ் நாற்பத்தி மூன்று. மேட்ச்லாம் முடிஞ்ச பிற்பாடு சில தோக்க வேண்டிய மேட்ச் ஓகேவா ஆஸ்திரேலியா, ஆனால் ஜெயிச்சிட்டாங்களா மேக்ஸியால. செய்தியாளர்கள் சந்திப்பு நடந்துச்சு. இந்த ஆஸ்திரேலியா அணியோட கேப்டன் இருக்கார்ல பேட் கமின்ஸ், அவர்கிட்ட செய்தியாளர்கள் கேட்டாங்க, சார் இப்போ மேக்ஸ்வெலுக்கு இன்ஜுரின்னு தெரிஞ்சிடுச்சு, லிட்டரலா அவர் அவ்வளோ கஷ்டப்படுற நிற்க கூட முடியாமல் போட்டியில் பார்க்க முடிஞ்சது. ஸோ அடுத்த மேட்ச்சில் மேக்ஸ்வெல் விளையாட முடியுமா, வாய்ப்பு இருக்கா, சாத்தியமா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ இவர் சிரிச்சுக்கிட்டே பதில் சொன்னாருங்க, he will be fine அப்படின்னு சிம்பிளாக சொல்லி முடிச்சிட்டாப்புல. இது நம்ம எப்படி எடுத்துக்கிறது? அவருக்கு அப்படிதாங்க, உயிரை கொடுத்து ஆடுவார், அடிக்கடி அடிபடும், ஆனால் அடுத்த போட்டிக்குள்ளே தயாராடுவார், வந்துடுவார். இப்படி நம்ம எடுத்துக்கிறதா, இல்லைன்னா ட்விஸ்ட் எதுனா உள்ள இருக்கா, பொறுத்து இருந்தால் பார்க்கணும். நம்ம மேக்ஸியோட ருத்ர தாண்டவத்தை பார்த்துருக்க இதே நேரம் ஒரு பஞ்சாயத்தை பற்றியும் தெளிவாக பார்த்துட்டு வந்துடலாமே. இந்த ஸ்ரீலங்கன் பிளேயர் ஏஞ்சலோ மேத்யூஸ் இருக்கார்ல, அவரோட டைம் டோர் சர்ச்சை இருக்குல்ல, இதை பற்றி கிரிக்கெட் ரசிகர்கள் இப்போ ஃபுல்லாக தெரிஞ்சுக்குங்க. நம்ம ஏஞ்சலோ மேத்யூஸ் இருக்கார்ல, ஆக்சுவலாக இந்த மனுஷன் சிவனேன்னு இருந்தவர், இப்போ டீம் ரொம்ப பலவீனமாக இருக்குன்னு இவரை திடீர்னு கால்ஃபர் பண்ணி உள்ளே கூப்பிட்டாங்க, வந்தார். ஆனால் அந்த மனுஷன் இது போல இவரோட விக்கெட்டை இந்த விஷயத்துல முத முறையாக பறி கொடுப்பார்னு யாரும் எதிர்பார்க்கல, நடந்திருக்கு. வந்தது தாமதம் அப்படின்னு குற்றச்சாட்டு எழும்புது. இல்லை என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னா, ஹெல்மெட் மாறி இருக்கு, அவ்வளவுதான். ஸோ இந்த ஹெல்மெட்டை மாத்தி கொடுக்கறதுக்காக இன்னொரு பிளேயர் உள்ள வருவார்ல, அவர் வந்துட்டு போறதுக்கு டிலே ஆயிடுச்சு. இதை பார்த்து கடுப்பான வங்கதேச அணி என்ன பண்ணிட்டாங்க, என்ன டிலே ஆகிற மாதிரி இருக்கு, வந்தாரு உடனே விளையாட வேண்டியதானே, நாம பவுலிங் லேட் பண்ணா மட்டும் ஃபைனலாக போடுறாங்களே, இவர் என்ன ரொம்ப நேரமா டைம் எடுத்துட்டு இருக்காரு, இது வேலைக்காகவும் சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே பேச ஆரம்பிச்சாங்க. அப்போ என்ன நடந்துட்டு இருக்கு, அம்பையர்ஸ் கிட்ட போன நம்ம ஷகிப் அல் ஹசன், பங்களாதேஷ் டீமோட கேப்டன், என்ன சொல்லிட்டா அப்படி, சார் இது போல டைம் அவுட்னு ஒரு ரூல் இருக்குல்ல, அந்த ரூலை இப்போ அப்ளை பண்ணுங்க, இவர் கரெக்டான நேரத்துக்கு வந்து விளையாட ஆரம்பிக்கல, ஒரு பேட்டர், அவருக்கு எந்த இன்ஜுரியும் கிடையாது, பட் விளையாட ஆரம்பிக்கல, நீங்கள் அந்த ரூல் அப்ளை பண்ணி விடுங்க சார் அப்படின்னு அவங்க சொல்லி விளக்கமும் செஞ்சுருக்காங்க. ஐசிசி விதிப்படி அதிகபட்சம் ரெண்டு நிமிஷத்துக்குள்ள இந்த அடுத்து வர்ற ஆட்டக்காரருக்கால பேட்டர் இவர் மொத பந்தை ஃபேஸ் பண்ணியிருக்கணும், பட் அவர் இப்போ வரைக்கும் ஃபேஸ் பண்ணல, ரெண்டு நிமிஷம் முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்ட்டு இருக்காங்க அம்பையர்ஸ் கிட்ட. பங்களாதேஷ் கேப்டனோட அந்த வாதத்தை ஏத்துக்கிட்ட அம்பையர் என்ன பண்றாரு, நம்ம ஏஞ்சலோ மேத்யூஸை கூப்பிட்டு பேசுறாரு, இது போல லேட்டா வரீங்க விக்கெட் கொடுத்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த மனுஷன் போயிட்டு லிட்ரலா கெஞ்சிரா மாதிரி தாங்க இருந்துச்சு. He's a legend. உண்மை மக்களே, ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் இந்த மனுஷன் ஒரு லெஜெண்ட் தான். இந்த வயசுல நாட்டுக்காக விளையாடுறதுலாம் எவ்வளவு பெரிய கொடுப்பனங்க அவர் பண்ணிட்டு இருக்காரு. இவர் அம்பையர் கிட்ட சொல்றாரு, அந்த ஹெல்மெட்டோட ஸ்ட்ராப் இருக்குல்ல அதை காமிச்சு சொல்றாரு, இது போல ஹெல்மெட் ஸ்ட்ராப் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு, இதை போட்டு நான் விளையாடி அப்புறம் பந்து எதுனா பட்டா என்னங்க ஆகுறது, ரிஸ்க் ஆச்சு. ஸோ இந்த டேமேஜுக்காக தான் நான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டா வேற எதுவும் இல்லை, இதுக்காக எப்படிங்க விக்கெட்லாம் கொடுக்கலான்ற மாதிரி அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. இதில் அம்பையர் மட்டும் இறுதி முடிவு எடுக்க முடியாதுல, ஷகிப் அல் ஹசனை கை காமிச்சு விட்டாரு. அவர் தான் அப்பீல் பண்ணாரு அந்த டீம் சார்பில் இருந்து, நீங்க அவர்கிட்ட கேட்டு கன்வின்ஸ் பண்ணிக்கோங்க, அவர் ஓகேனா எங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆப்போசிட் டீம் கேப்டன் சொல்லிட்டாங்கன்னா எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாரு.
மேத்யூஸும் சரி இந்த ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்லாம் இருக்குமே, நம்ம ஷக்கீப் கிட்ட கேட்கலான்னு சொல்லிட்டு போயிட்டு ஷக்கீப் கிட்ட கேட்குறாருங்க. ஆஹா, கெஞ்சிராருன்னு தான் சொல்லணும். சொல்கிறாரு, எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, இல்லை இது போல் ஸ்ட்ராப் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, அதனால தான் இந்த தாமதம் ஏற்பட்டுச்சு, நீங்கள் சொன்னீங்கன்னா ஓகேன்ற மாதிரி ஷக்கீப் கிட்ட கேட்குறாரு. ஆனால் ஷக்கீபோட பிஹேவியருக்கு கூலாக இல்லைங்க, நாங்கள் அப்பீல் பண்ணிட்டோம், லேட்டாக வந்திருக்கீங்க அப்பீல் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் டீம் மெம்பர்ஸ்லாம் என்கிட்ட சொன்னாங்க, அதனால் நான் சொல்லிட்டேன் அப்படின்ட்டாரு. ஏஞ்சலாவுக்கு ஒரு இடத்துல கடுப்பாயிடுச்சு. ஷக்கீப் கிட்ட சொல்லி வேலையாகுதுன்னு சொல்லிட்டு திரும்ப அம்பையர் கிட்டே போறாரு. அம்பையர் கை விரிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, டைமண்ட் டக்கு தான். கோல்டன் டக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, டைமண்ட் டக்கு கேள்விப்பட்டிருப்பீங்களா? இதுதான். நீங்கள் பாலை ஃபேஸ் பண்ணி விக்கெட்டை பறி கொடுக்கறது வேறங்க, பாலே ஃபேஸ் பண்ணல ஆனால் விக்கெட்டு காலி. செம அப்செட்டுங்க ஏஞ்சலோ மேத்யூஸ். அங்கேருந்து வர்றவர் புலம்பிக்கிட்டே வந்தார், முணுமுணுத்துக்கிட்டே இருந்தார். இங்கே பவுண்டரி லைனை தாண்டினதுமே இந்த ஹெல்மெட் இருக்குல்ல, தா இதால் தானே இவ்வளோ பஞ்சாயத்துமே, அதை தூக்கி தூர எரிஞ்சாரு பாருங்க. அது மட்டும் இல்லை, அவரோட க்ளவ்வாக இருக்கட்டும் பேட்டாக இருக்கட்டும் அங்கங்கே வச்சுட்டு அந்த மனுஷன் அவ்வளோ அப்செட்டுக்கு போயிட்டாருங்க. அதுக்கப்புறம் உள்ளே போகிறப்ப இந்த ஸ்ரீலங்கா நிர்வாகிகள் இருப்பாங்களே சில பேர் அணி சார்ந்து, அவங்கக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, இது போல் நான் சொல்கிறேன் கேட்க மாட்டுறாங்க, லேட்டே ஆகலைங்க லேட்டே ஆகலைன்னு திரும்ப திரும்ப சொல்லியிருக்காரு. இது எல்லாமே காட்சிகளாக பதிவாகி இருக்கு. இதுக்கு பேர் கர்மான்னு சொல்கிறதா இல்லை வேற என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இதே மேட்ச்சில் இந்த பங்களாதேஷ் அணியினரும் பேட்டிங் ஆட வருவாங்கல்ல, அது போல் வந்தாங்க. வந்தப்ப ஷக்கீபோட விக்கெட்டை தூக்குனது வேற யாரும் இல்லை, மேத்யூஸ் தான். அதுவும் அந்த விக்கெட்டை தூக்கிட்டு அவர் செஞ்ச ஒரு வேலை இருக்கு பாருங்க. இந்த கிரிக்கெட் ஹிஸ்ட்ரியில கோல்டான சில மூமெண்ட்ஸ்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது இதையும் நம்ம கண்டிப்பாக சேர்க்கலாம். ஏன்னா ஷகிப் அல் ஹசன் இந்த டைம் அவுட் அப்படின்ற ரூலை பேஸ் பண்ணி தான் இவர் விக்கெட்டு பறிபோக இவர் காரணமாக அமைஞ்சிருந்தார். அதை இவர் இவருக்கே செஞ்சு காமிச்சாருங்க. ஷக்கீபோட விக்கெட்டை தூக்குனதுமே நம்ம மேத்யூஸ் அவர்கள் அவரோட மணிக்கட்டில் வச்சு டைம் அவுட், அவனை எனக்கு சொன்னல உன் விக்கெட்டை தூக்கிட்டோம் போ அப்படின்னு வெறுப்பேற்றினார். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு இடையில நடந்து முடிஞ்சிருச்சு எல்லா விஷயமும். ஆனால் அந்த மேட்ச்சில் ஸ்ரீலங்கா தோத்துட்டாங்கல்ல, இதை அந்த அணியில் இருக்க மற்ற வீரர்கள் எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணாங்கன்னு தெரியல. நம்ம தீக்ஷனா இருக்கார் பாருங்க, உடஞ்சிட்டாரு. நான் தீக்ஷனாலாம் டெடிகேஷனுக்கு பேர் போன ஒரு பிளேயர். நம்ம சிஎஸ்கேலையும் பார்த்துருக்கோம், ஸ்ரீலங்கா டீம்லையும் பார்த்துருக்கோம். கால் ஊன கூட முடியல அப்படின்னாலும் அதே காலை வச்சுக்கிட்டு திரும்ப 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 பால் போடுறதெல்லாம் நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம் சில போட்டிகள் சார்ந்து. அந்த அளவுக்கு இந்த கேம் மேல உயிர் வச்சிருக்க ஒரு பிளேயர். மேட்ச்ல தோத்ததுமே இந்த கடைசியில் பங்களாதேஷ் வின்னிங் ரன் அடிச்சு முடிச்சிருவாங்கல்ல, நம்ம தீக்ஷனா இப்படிதாங்க நிலைமை. அப்படியே கிரவுண்டில் படுத்தவர் இப்படி கண்களில் கை வச்சவர் தாங்க அழ ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அவரை தேற்றி அங்கேருந்த பிளேயர்ஸ்லாம் சரி வா போகலாம் அப்படின்னு அழைச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த என்னன்னா, பொதுவாக ஒரு மேட்ச் முடிஞ்ச பிற்பாடு ரெண்டு அணி வீரர்களும் ஷேக் ஹேண்ட்ஸ் பண்ணுவாங்கல்ல, இந்த மேட்ச்சில் அது நடக்கவே இல்லை. ஏன்னா இவரோட விக்கெட்டை தூக்குனது தான் இவங்களோட தோல்வின்ற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க இந்த ஸ்ரீலங்கன் பிளேயர்ஸ்லாம். ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பே இல்லாமல் ஷகிப் அல் ஹசன் செயல்பட்டிருக்காருன்னு அவங்க மேலே இவங்களுக்கு பெரிய அதிருப்தி. ஸோ ஒரு பக்கம் இவங்களும் ஹேண்ட் ஷேக் பண்ண ரெடியா இல்லை, அந்த பங்களாதேஷ் அணியும் ஹேண்ட் ஷேக் பண்ண ரெடியா இல்லை, அப்படியே கிளம்பி போயிட்டாங்க. ஏஞ்சலோ மேத்யூஸ் என்ன பண்ணிட்டாரு, என்கிட்ட ஆதாரம் இருக்கு, எனக்கு விக்கெட்னு கொடுத்தாங்களே அது தப்புன்ற மாதிரி அந்த ஆதாரத்தை வெளியிட்டிருக்காருங்க சமூக வலைதள பக்கத்துல.
அதில் என்ன சொல்லியிருக்காப்லன்னு பார்த்தீங்கன்னா, இவரோட விக்கெட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கேட்ச் பிடிக்க படிச்சு பார்த்தீங்கன்னா முந்தைய விக்கெட்டு, அதுக்கும் இவர் களமிறங்கிறதுக்கு இடையில கரெக்டாக அஞ்சு செகண்ட் வரைக்கும் கேப் இருந்திருக்கு. அந்த அஞ்சு வினாடிகள் இருக்கும்போது நான் உள்ள வந்துட்டேன், அப்புறம் எப்படி என் விக்கெட் விழுந்துச்சுன்னு அவங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ தவறான முடிவுன்னு தான் அவரோட வாதமா இருக்கு. அண்ட் மேட்ச் எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. மேத்யூஸ் அவர்கள் செய்தியாளர்களை சந்திச்சாரு. மனசுல அந்த எல்லா ஆதங்கத்தையும் கொட்டிட்டாருன்னு தான் சொல்லணும். நம்மளை மதிக்கிறோம், நம்ம திரும்ப மதிக்கணும், இதுதான் பொதுவான ஒரு இயல்பு. ஆனா வங்கதேசத்தினர் எங்களை அப்படி பண்ணல, எங்களை மதிக்கல. இருந்தாலும் கிரிக்கெட்டையாவது அவங்க மதிச்சிருக்கணும், அவங்க அதையும் பண்ணல. நான் என்னங்க பெருசா தப்பு பண்ணிட்டேன், டைம் அவுட் அப்படின்னு ஷகீப் அம்பையர் கிட்ட அப்பீல் பண்ணாரு. நான் வேணும்னே அப்படி பண்ணியிருக்க மாட்டேன், அதாவது தாமதமா வந்திருக்க மாட்டேன்னு கண்டிப்பா அவருக்கும் தெரியும். ஏன்னா அவரும் ஒரு வீரர் தான். அவர் நினைச்சிருந்தாருன்னா எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம். ஆனா அவர் ஜெயிக்கிறதுக்கு வேற வழியை தேர்வு பண்ணிட்டார் தான் நான் நினைக்கிறேன். என்னோட விக்கெட்டை இது போல வீழ்த்திட்டாங்க. நான் அடிச்சு சொல்றேன், வேற எந்த அணியும் கண்டிப்பா இது போல செஞ்சிருக்காது. ஆனா வங்கதேசம் இது போல செஞ்சிருக்கு. நான் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷங்களா கிரிக்கெட் ஆடிட்டு இருக்கேன். இவ்வளோ மோசமான ஒரு எதிரணியை என் கரியர்ல நான் பார்த்ததே கிடையாது. ஷகீபும் சரி, அந்த பங்களாதேஷ் அணியும் சரி, அவங்களோட செயல் ரொம்ப அருவருப்பானதுங்க. ஷகீப் மேல எனக்கு நிறைய மரியாதை இருந்துச்சு, ஆனா இப்ப அது சுத்தமா போயிடுச்சு அப்படின்னு ஏஞ்சலோ மேத்யூஸ் எந்த அளவுக்கு மனம் உடைஞ்சு பேச முடியுமோ அந்த அளவுக்கு அந்த பிரஸ் மீட்ல பேசியிருக்காரு. இந்த நேரத்துல ஆஸ்திரேலியாவோட உஸ்மான் கவாஜா இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காரு, மேத்யூஸ் கிரீஸுக்கு வந்த பிறகுதான் ஹெல்மெட் பிரச்சனையே நடந்துச்சு, பிறகு எப்படி இது டைம் அவுட் அப்படின்ற விஷயத்துக்குள்ள வரும்? அந்த களத்துக்குள்ள வர்றதுக்கே ரெண்டு நிமிஷத்துக்கு மேல ஆகுது அப்படின்னா அப்ப நீங்க டைம் அவுட் முடிவு எடுக்கலாம். ஆனா அவர் தான் கிரீஸுக்கு வந்துட்டாரு, இப்ப நீங்க எப்படி அந்த முடிவு எடுப்பீங்க, இதெல்லாம் எங்க போய் சொல்றதுனே தெரியல அப்படின்னு உஸ்மான் கவாஜா ஒரு ஸ்ரீலங்கன் பிளேயர் மாதிரியே மாறி இந்த மாதிரி பேசியிருக்காருங்க. அவரோட மனக்குறைய ஓப்பனா தெரிவிச்சிருக்காரு. அதுவும் இல்லாம மேத்யூஸ்க்கு ஆதரவா தான் நிக்கிறதையும் அவர் சொல்லியிருக்காரு. மேத்யூஸ்க்கு ஆதரவா இவர் மட்டும் இல்லைங்க, இன்னும் பல பேரும் வராங்க. நம்ம இந்தியன் கிரிக்கெட் அணியோட முன்னாள் வீரரான கௌதம் காம்பீர் என்ன சொல்லியிருக்காரு, டெல்லியில நடந்திருக்க இது ரொம்ப பரிதாபகரமானது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த மேட்ச் நடந்து முடிஞ்சது நம்ம டெல்லியில தான். இன்னொரு பக்கம் நம்ம இந்திய அணியோட முன்னாள் வீரரான கைஃப் இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஷகிப் பண்ணது நியாயமே கிடையாது, இது அவமானமான ஒரு வெற்றின்னு சொல்றாருங்க நம்ம கைஃப். கைஃப் அவர்கள் அவ்வளோ சீக்கிரம் உணர்ச்சி வசப்பட்டு பேசுற ஆள் இல்லை, ஆனா அவரே பேச வச்சுட்டாங்கன்னு தான் சொல்லணும். இப்ப விளையாடிட்டு இருக்கவங்க பிளஸ் இதுக்கு முன்னாடி விளையாடினவங்கன்னு இத்தனை பேரும் ஏஞ்சலோ மேத்யூஸ் பக்கம் தான் நிக்கிறாங்க. வங்கதேசத்துக்கு எதிராக பல பேரும் திரும்பி இருக்காங்க இப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு மத்தியில இலங்கை ரசிகர்கள் கடுமையான கோபத்துக்கே போயிருக்காங்க நாகினிகளுக்கு எதிராக. இலங்கை ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாகினிக்கள் சரியான ஏமாற்றுக்காரங்களா இருக்காங்க, மேத்யூஸ் மட்டும் ஒரு வேளை ஆடி இருந்தார் அப்படின்னா இலங்கை ஜெயிச்சிருக்கலாம், அவர் மேட்சையே திருப்பி போட்டிருக்கலாம், கூடுதலாக நிறைய ரன்ஸை கூட அடிச்சிருக்கலாம். மேத்யூஸோட விக்கெட்டுக்கு ஐசிசி பதில் சொல்லியே ஆகணும். ஐசிசியோட விதிப்படி தான் அம்பையர் இந்த விக்கெட்டுன்னு சொல்லி முடிவு அறிவிச்சிருக்காரு. ஆனா அஞ்சு செகண்ட் வரைக்கும் அவருக்கு இருந்திருக்கு, அதெல்லாம் பொருட்படுத்தாம எப்படி விக்கெட்னு அறிவிக்கலாம்? ஸோ இதுக்கு முழு பொறுப்பும் ஐசிசி தரப்புல தான் இருக்கு. ஜெயிக்கிறதுக்காக ஷகிப் அல் ஹசன் இப்படிலாம் செய்யலாமா அப்படின்னு இலங்கை ரசிகர்கள் ஒரு பக்கம் தூற்ற ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓகே, இவங்க எல்லாரும் சொல்றதை விடுங்க. அடுத்தபடியா ஷகிப் அல் ஹசன், இந்த கதையோட நாயகன். இவரும் பிரஸ் மீட்ல பேசினாரு, பல விஷயங்கள் சார்ந்து விளக்கம் கொடுத்தாரு. அதுல என்னென்னலாம் சொன்னார்னு பாத்தீங்கன்னா, டைம் டவுட்டை பத்தி எனக்கு பெருசா ஞாபகமே இல்லை. அந்த டைம்ல என் டீம்ல இருக்க ஒரு பர்டிகுலர் ஃபீல்டர் என்கிட்ட வந்தாரு, வந்து இது போல ரூல் இருக்குன்னு சொன்னாரு. சரி, நானும் அம்பையர் கிட்ட முறையிடலாம் அப்படின்னு போயிட்டு சொன்னேன், அப்பீல் பண்ணேன். இது சரியா தப்பானு கூட எனக்கு தெரியாது. விதிப்படி அம்பையர் தான் மேத்யூஸை அவுட் அப்படின்னு அறிவிச்சாரே தவிர இதுல என் பங்கு என்னங்க இருக்கு அப்படின்னு கேட்டாரு. அதுக்கப்புறம் செய்தியாளர் ஒரு கேள்வியை கேட்கிறாரு. யாருக்கிட்ட? ஷகிப் அல் ஹசன் கிட்ட. அதாவது ஆஞ்சலோ மேத்யூஸ் இடத்துல நீங்க இருந்து உங்களுக்கு இது போல டைம் அவுட்னு சொல்லி உங்க விக்கெட் பறி கொடுக்கப்பட்டுருச்சு அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருந்தா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு ஷகிப் அல் ஹசன் என்ன பதில் சொன்னார்னா, நான் ஒன்றும் மேத்யூஸ் மாதிரி அலட்சியமா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. எனக்கு இது போல டைம் அவுட் ஆக வாய்ப்பே கிடையாதுன்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு. ஸ்பிரிட் ஆஃப் கிரிக்கெட்டை பத்தி எல்லாருமே பேசுறாங்க, இதை பத்தி ஐசிசி தான் முடிவெடுக்கணும், ஒருவேளை அந்த விதி தப்புனா அதை மாத்தணும் தானே அப்படின்னு சிரிச்சுட்டே சொல்லிட்டு சர்க்காசமா அந்த பிரஸ் மீட்டை முடிச்சுட்டு கிளம்பிட்டாரு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆரவாரமான போட்டிகள், நாம் இது வரைக்கும் பார்க்காத சில இன்னிங்ஸை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் நாம் இது வரைக்கும் பார்க்காத பல சர்ச்சைகளையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த டைம் அவுட் மாதிரி இஷ்யூஸ்லாம் எல்லாமே கலந்து இந்த உலகக்கோப்பை வேற லெவலில் ஹைப்பை இன்னும் ஏற்றிருக்குங்க. இப்போ ஸோ இறுதி கட்டத்தை எட்டிக்கிட்டு இருக்கோம். ஆஸ்திரேலியாவோட ஆரம்ப போட்டிகளை பார்க்குறப்ப நம்ம முடிவே பண்ணியிருந்தோம், அவ்வளோ ஆஸ்திரேலியா முடிஞ்சு போயிடுச்சுன்னு. ஆனால் வின்டேஜ் ஆஸ்திரேலியா இருக்குல்ல, இந்த வந்திருக்கு பாருங்க, மேலே ஏறி வாரம் ஒதுங்கி நில்லுன்னு சொல்லிட்டு விட்டா ஆஸ்திரேலியா சவுத் ஆப்பிரிக்கா பின்னுக்கத்துலேயே மேலே வந்துருவாங்க போல இருக்குங்க. அப்படி ஆடிக்கிட்டு இருக்காங்க ருத்ர தாண்டவம். ஸோ செமிஃபைனலில் நம்ம இந்தியாவை எதிர்த்து எந்த அணி களமிறங்க வாய்ப்பு இருக்குன்னு மக்கள் நீங்கள் நம்புறீங்க? உங்களோட கணிப்பு எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MAAYAM STUDIOS நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.